அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வறுமை நீங்கி விரைவில் செல்வந்தராக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த லட்சுமி குபேரர் மந்திரம். இன்றைய காலத்தில் பணம் இல்லை என்றால் எதுவும் இல்லை. பணம்தான் இந்த உலகத்தை ஆள்கிறது. பணம் இல்லாதவனை இந்த உலகம் மதிப்பதில்லை. இதை அனைவரும் அறிவார்கள். அதிக வருமானம் வேண்டுமென்றாலும் வந்த பணத்தை சேமிக்க வேண்டும் என்றாலும் அழகாபுரியின் அதிபதியாக இருக்கும் குபேரனின் அருள் மிகவும் முக்கியம். குபேர பகவானின் அருளை பெற இந்த லக்ஷ்மி குபேரர் மந்திரத்தை வெள்ளிக்கிழமை நாளன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வரும் சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு வாசனை மலர்களை சாற்றி ஒரு நெய் தீபம் ஏற்றி ஏதேனும் ஒரு இனிப்பை நைவேத்தியமாக வைத்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு 108 முறை பின்வரும் இந்த லக்ஷ்மி குபேரர் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த லக்ஷ்மி குபேரர் மந்திரத்தை தொடர்ந்து தினந்தோறும் 108 முறை ஜபித்து வந்தால் வறுமை நீங்கும், எவ்வளவு கடன் இருந்தாலும் தீரும், சகல செல்வங்களுடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.